Hello brothers and sisters, சகோதர சகோதரிகளே, இது உங்கள் Kanagaraj Paramasivam from Zentech Engineering Coimbatore. We are manufacturing Marachekku machine, stone check machine and iron machine, and also all types of food processing machine and flour mill machineries and agriculture machineries and bakery machineries. என்னன்னா நம்ம வந்து எண்ணற்ற மெஷின் வந்து வீடியோ போட்டிருக்கோம். இதுக்கு முன்னாடி இந்த மெஷினை பற்றி வீடியோ போட்டிருக்கிறோம். ஆனால் அந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா சரியாக இருக்காது. சரியாக இருக்காதுன்னா முழுசாக இருக்காது. ஏன்னா அன்னைக்குள்ள நேர காலங்கள் கஸ்டமருக்கு வந்து டெலிவரி பண்ணுங்கிறதுனால அப்படி பண்ணிட்டோம். இந்த என்ன மெஷின் வீடியோ அப்படின்னு கேட்குறீங்களா? உளுந்து தோல் உரிக்கும் இயந்திரம், உருடால் Black gram skin removing machine. சரிங்களா? இப்போ என்னன்னா இந்த மெஷினை பற்றி ஒரு சரியான வீடியோ வந்து உங்களுக்கு யூடியூப்பில் இருக்கான்னா கிடையாது. சரியான வீடியோலாம் கிடையாது, இன்னும் யாருமே வந்து போடலை. அப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே போட்டு வந்து சில பேர் வந்து அதில் விமர்சனம் பண்ணுறாங்க. அதை நான் ஏற்றுக்கிட்டேன், ஏன்னா அந்த வீடியோ வந்து சரியாக போடலை அப்படின்ட்டு. இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா சரியான ஒரு வீடியோவை நீங்கள் பார்ப்பீங்க. சரியான என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து இந்த பாருங்க, இங்கே உளுந்து இருக்குது. இந்த உளுந்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எப்படியெல்லாம் பண்ணி இந்த தோலை நீக்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்ப்பீங்க. Here available black gram. Okay, I will explain neatly, I will explain exactly how to remove the shell from the urad dal black gram. ஓகேங்களா? இப்போ இங்கே மிஷின் இருக்குது, மூணு மிஷின் இருக்குங்களா? இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து தோலை நீக்கிறது, தோலை வந்து நீக்கிறது. இந்த மிஷின் வந்து எண்ணெய் வச்சு ஊற வைக்கிறது, எண்ணெயில் ஊற வைக்கிறது. இந்த மிஷின் வந்து சலிச்சு எடுக்கிறது, சலிச்சு தரம் பிரிக்கிறது. இது வந்து அஞ்சு ஹெச்பியில் ஓடுது. இது வந்து சிங்கிள் ஃபேஸ்லேயும் ஓடும், த்ரீ ஃபேஸ்லேயும் ஓடும். இது வந்து பார்த்தீங்கன்னா அரை ஹெச்பியில் ஓடும், அரை H P, point five H P. This is five H P, this is point five H P and this is one H P motor, one H P motor. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சிங்கிள் ஃபேஸ்லேயும் ஓட்டிக்கலாம், த்ரீ ஃபேஸ்லேயும் ஓட்டிக்கலாம். You can run the machine by three phase and also single phase. சரிங்களா? இப்போ பார்க்கலாம். இந்த மெஷின் நம்ம என்ன பண்ணோம், இந்த மெஷின் வந்து தோலை நீக்கும். ஆனால் எப்படி நீக்கும்னா போட்ட உடனே ஒரே முட்டா நீக்கிறாது. சரிங்களா? முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெஷினில் வந்து விடுவோம், அந்த தோலை வந்து கொஞ்சமாக கிழிக்கும், கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த தோலை வந்து எடுத்து விடும். கொஞ்சமாக எடுத்து விட்டதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம்னா இந்த இயந்திரத்தில் பத்து மணி நேரம் தேங்காய் எண்ணெயில் கலக்கி ஊற வைக்கணும். இதில் கலக்கி நம்ம எடுத்து தனியாக வந்து ஊற வைக்கணும். அதையும் நான் உங்களுக்கு விளக்கமாக காட்டுவேன், நீங்கள் தயவு செஞ்சு கரெக்டாக பாருங்கள். சரிங்களா? இந்த மிஷினில் சலிக்கிறது. அப்போ எமரியில் முதல்ல விட்டு அது கொஞ்சமாக தோலை நீக்கிட்டு அதுக்கப்புறம் ஊற வச்சுட்டு மறுபடியும் ரெண்டாவது ஒரு பத்து மணி நேரம் கழித்து பன்னெண்டு மணி நேரம் கழித்து மறுபடியும் ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு மறுபடியும் இதில் சலிச்சு எடுக்கிறோம். அப்போ மொத்தம் வந்து ஒரு ஆப்ரேஷன், ரெண்டாவது ஆப்ரேஷன், நெக்ஸ்ட்டு மூணாவது ஆப்ரேஷன், அடுத்து நாலாவது ஆப்ரேஷன், நாலு ஆப்ரேஷன், ஃபோர் ஆப்ரேஷன் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. சரிங்களா? நாலு ஆப்ரேஷன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதில் உளுந்த கொட்டுவோம். வாங்கண்ணா, உளுந்த கொட்டுறோம். We pouring urad dal black gram. ஆமாம், ஆ அது வேணாம், அதெல்லாம் நீங்கள் சொல்லுங்க. ஆ
இழுத்தா லைட்டா இழுத்தாலே வரும்.
இங்கேயும் வரும், இங்கேயும் வரும். நல்லா பார்த்து. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உளுந்து நம்ம கொட்டியாச்சு. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் இவ்வளோ வரும், வெள்ளை வெள்ளையாக வரும். இந்த வீடியோ வந்து தொடர்ந்து நீங்கள் வாட்ச் பண்ணுங்க. You should watch neatly. தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க. இப்படி ஒரு வீடியோ வந்து யூடியூப்ல இல்லவே இல்லை, அதை நம்ம வந்து போடுறோம். சரிங்களா? ம் இங்கே வா. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், நீங்கள் கவனமாக அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா புரியும் அப்படின்ட்டு. இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா பத்து கிலோ பத்து கிலோவை நம்ம வந்து கொட்டணும். பத்து கிலோ கொட்டிட்டு இது வந்து இப்போ இதுக்குள்ளே போய்கிட்டு இருக்குது. போயிட்டு இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு ஆச்சு, கோடு போட்டுருச்சு. இந்த அளவுக்கு கோடு போட்டாச்சு. இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ், இதுதான் முதல் பாயிண்ட். நீங்கள் புரிஞ்சுக்கணும்னா இந்த அளவுக்கு வந்து லைட்டாக வந்து ஸ்கின்னை வந்து பார்த்தீங்கன்னா விளக்கி விடும். சரிங்களா? அவ்வளோதான். இது வந்துக்கிட்டே இருக்கும். இதனுடைய ப்ரொசீஜரு இது எப்படி பண்ணணும் அப்படிலாம் நம்ம என்ஜினியர் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. Our service engineer will come to your place, they will explain A to Z. You don't worry about this, about about the operation. சரிங்களா? நம்ம என்ஜினியர் வந்து உங்களுக்கு ஆ முதல் இன்னு வரை எல்லாத்தையும் சொல்லி கொடுப்பாங்க. இங்கே காட்டு.
போதும்.
இரைச்சல் சவுண்டு மாதிரி. ஒரு ரெண்டு கிலோ.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடு.
ஆ ஆமா, பார்த்தேன் வீடியோ. ஆமா.
அந்த அம்மா வந்து பாரு, ஃபோன் ஃபோன் அங்கே இருக்குது. சார்ஜி எல்லாம் செட்டப் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வரணும். இவர் கேளுங்க, எல்லாம் செட்டப் பண்ண நீங்கள் வரணும், நம்ம வீடியோ சேர்ந்து போடலாங்கிறது. பார்த்தீங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உளுந்து வந்து கம்ப்ளீட்டாக இந்த உளுந்து வந்து வந்தாச்சு. இங்கே பார்த்துக்குங்க, இங்கே பார்த்துக்குங்க, உளுந்து வந்து தோல் தோல் வந்து கீரல் போட்டாச்சு, கொஞ்சமாக கீரல் போட்டாச்சு, சரிங்களா? லைட்டாக கீரல் போட்டாச்சு. நம்ம இதை எடுத்து நம்ம இப்போ வந்து தேங்காய் எண்ணெயில் பத்து கிலோக்கு நாற்பதுலேருந்து ஐம்பது M L for ten K G for ten K G urad dal we we should apply just forty to fifty M L coconut oil. ஓகேங்களா? நம்ம வாங்க இப்போ வந்து இது பண்ணுவோம். அண்ணா வாங்க. இப்போ நம்ம வந்து உளுந்து இப்போ வந்து எண்ணெயில் மிக்ஸ் ஆகிட்டு இருக்குது, சரிங்களா? இந்த மிக்ஸ் ஆன உளுந்தை மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம்னா காய வைக்கணும், புரியுதா? லே பண்ணணும், அதாவது உளுந்து எடுத்துகிட்டு போயிட்டு காய வைக்கணும். நான் சொல்கிறேன் நான்.
இது போக இது நம்ம வெயிலில் வைக்காதவங்க இந்த மாதிரி ட்ரையர் இருக்குதானே, அது மாதிரி அதில்.
ம் நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா இதில் வந்து எண்ணெய் போட்டு கலக்கியாச்சு, எண்ணெயை வந்து கலக்கியாச்சு. இப்போ நம்ம எடுத்துகிட்டு வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த மாதிரி காய வைக்கணும். எவ்வளோ நேரம் காய வைக்கணும்னா பத்துலேருந்து பன்னெண்டு மணி நேரம் காய வைக்கணும். பன்னெண்டு மணி நேரம் உணர்த்தணும்.
இது இதே போதும்ல. இந்த வீடியோ முடிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நம்ம ஒரு நாள் காத்திருக்கணும். ஏன்னா நாளைக்கு தான் இதை காய்ச்சி, அதாவது இந்த எண்ணெய் வந்து இந்த ஊறிக்கிட்டு இருக்கும், அது காஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த மிஷினில் மறுபடியும் இன்னொரு முறை நம்ம வந்து ஆப்ரேஷன் பண்ணி, அதாவது விட்டு அந்த எமரிலேருந்து வெளில வந்து அதுக்கப்புறம் தான் நம்ம இதில் வந்து சலிக்க போகிறோம். சரிங்களா? நம்ம வந்து பார்க்கலாம். ஓகே, நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நேற்று என்ன பண்ணோம் அப்படின்னு சொன்னால், முதல்ல வந்து உளுந்தை வந்து பார்த்திங்கன்னா இதில் முதல்ல விட்டோம். கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா தோல் உரிச்சுது. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னு சொன்னால், அதில் வந்து அதில் அந்த அந்த மிஷினில் வந்து கொட்டி அதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெயை விட்டு அதை கலக்கி நம்ம காய வச்சோம். சரிங்களா? அந்த வேலையை முடித்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு மணி நேரம், பத்து மணி நேரம், பன்னெண்டு மணி நேரம் அதை காய வச்சதுக்கப்புறம் எண்ணெயில் கலக்கி காய வச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு மணி நேரம் மேலே ஆயிடுச்சு. இப்போ நம்ம மறுபடியும் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால், இதில் இந்த இயந்திரத்தில் மறுபடியும் கொட்டி மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா தோலை வந்து இன்னும் நல்லா உரிக்க போகிறோம். சரிங்களா? தோலை உரித்து அதுக்கப்புறம் இதில் வந்து சலிப்போம். சரிங்களா? இப்போ வந்து வாங்க இந்த இயந்திரத்தில் கொட்டி நம்ம வந்து கொட்டி நம்ம வந்து அந்த தோலை முழுசாக நீக்கலாம்.
ஆ லாக் பண்ணிடுறேன்.
ஐயோ,
லாக் பண்ணி கீழே லாக் பண்ணி உள்ள
இந்த லாக் லாக்கில் தான் இருக்குது, லாக்கில் தான் இருக்குது.
லாக்கில் இல்லை.
அது அந்த ரெண்டு வெளியே வந்து நிற்கும்.
ஆ ஆ ஆமாம்,
லோயரில் மேட்ச் நல்லா வரல. எப்படி இங்கே லாக்
பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உளுந்து அந்த தோலை உரிச்சிக்கிட்டு இருக்குது.
இறங்குதானா?
ஆ இறங்குது.
இறங்குது, இறங்குறதுனால தானே இது வந்து இதாகுது.
இந்த இந்த மாதிரி இங்க இங்க பார்த்தீங்கன்னா தெரியும். இங்க வாங்கலாம். இந்த இறங்குற அந்த அந்த ஸ்லைடு தெரியுது பாருங்க, அதுதான் இறங்குறது அர்த்தம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அப்படியே ஒரு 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 ஆ இறங்கும்.
அதான் மாவு அரைக்கிற மிஷின் மாதிரி தான்.
ஆ சிம்பாலிக்காக சொன்ன.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதில் கொட்டி அதுக்கப்புறம் உள்ளே வந்து கொஞ்சம் நேரம் விட்டு அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் இப்படி வந்துருச்சு. இதில் ஒன்று ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு இருக்குது. ஆனால் அந்த கருப்பு ஏன் இருக்குன்னா இன்னும் கொஞ்சம் எண்ணெய் பத்தலை. இன்னும் கொஞ்சம் எண்ணெய் நம்ம வந்து இன்னொரு அந்த பத்து கிலோவுக்கு வந்து நாற்பது எம்எல் ஐம்பது எம்எல்ங்கிறது, அதாவது இன்னொரு பத்து எம்எல் ஜாஸ்தி விட்டுருந்தோம்னா இதுவும் வராது. நம்ம வருங்காலத்தில் வர வீடியோவில் நம்ம அதையும் பார்க்கலாம், சரிங்களா? ஏன்னா இதான் முதல் வீடியோ நம்ம பதிவிடுறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரியலாக நம்ம வந்து காட்டுறோம். உங்ககிட்ட வந்து எந்த வித எந்த விதமான பொய்யும் இல்லாத தெளிவாக this is the real video. Okay, coming days next video it is purely I will upload, I will show you. Okay.
இங்கே எடுத்துட்டு இங்கே எடுத்து இங்கே எடுத்தோம்னா அதில் ஒட்டி இருக்கிறதெல்லாம் வந்துடும்.
ம் இல்லை எல்லாம் ஒன்று தான். இதான் வந்தாச்சு. அங்கே ஜாஸ்தியாக போதோ?
ஏன்னா இல்லை இல்லை அந்த இது மட்டும்தான் வருது உங்களுக்கு, அந்த கருப்பு.
ம் அது வெளில போக தான் செய்யும் கொஞ்சம்.
ஆமாம்,
இப்போ வந்து நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம்னா உளுந்தை வந்து தோல் நீக்கியாச்சு, சரிங்களா? தோல் நீக்கியாச்சு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து சலிப்போம். சலிக்கிற மிஷினில் இப்போ நம்ம வந்து சலிக்க போகிறோம், சரிங்களா? இதை லாக் பண்ணியிருக்கா?
நான் லாக் பண்ணிடுறேன்.
லாக் பண்ணியிருக்கு. ரொம்ப பிடிச்சிக்கணுமோ?
ஆமாண்ணா, துடிக்குது.
பிடிச்சிக்கலாம் வாங்க. இதுங்க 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 நீங்கள் பிடிங்கண்ணா.
அது தூக்கி போட்டுருங்க.
நானே பிடிச்சிக்கிறேன்.
இது கொட்டிடலாம். இதுங்க ஆ இது இப்போ வந்து நம்ம சலிக்கிறோம். ஆ போடு.
ஆனால் இந்த இடத்துல ஒன்று
ஓ ரெண்டு இது ரைட். ஆ ஆன் பண்ணுங்க. இப்போ நம்ம வந்து சலிக்குது. ஏன் வந்து இப்படி பிடிச்சிருக்கேன்னா மிஷின் பெட் போல்ட்டு போடலல்ல, பெட் போல்ட்டு போடாதான் சலிச்சிட்டு இருக்குது. அதனால தான் இப்படி நம்ம வந்து பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஏ அப்பா,
ஆ கொஞ்சமா விடுங்க. என்ன அவசரம்? கொஞ்சமா.
இன்னும் விடுங்க, சும்மா விட்டுருங்க, அதை பார்த்துக்கலாம். நீங்கள் நிறைய விடுங்க, தப்பு இல்லை. என்னென்னா அது வந்துட்டு விடுங்க, ஏன்னா ரொம்ப நேரம் பிடிச்சிட்டு இருக்க தேவையில்லை.
மாடுகள்லாம் கொஞ்சம் முன்னாடி வருது.
வா இன்னும் கொஞ்சமா, ஆ கொஞ்சம் கம்மி பண்ணிங்க.
கொஞ்சம் கம்மி பண்ணிக்க, கொஞ்சம் கம்மி பண்ணிக்க.
வேட்டி வேட்டி பாதி இது இங்கே வருது,
ஆ அரை உளுந்து அது.
வேறு வழியே இல்லை.
ஆ.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக நம்ம அந்த ப்ராசஸை வந்து முடிச்சிட்டோம். நமக்கு முழு உளுந்து வந்து பார்த்திங்கன்னா முழு உளுந்து இங்கே இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கே வந்து அரை உளுந்து, அரை உளுந்து வந்து இங்கே இருக்குது. சரிங்களா? This is the half black gram of urad dal. This is full full urad dal black gram. சரிங்களா? நான் உங்ககிட்ட கேட்குறது என்ன அப்படின்னு சொன்னால், பார்த்துருப்பீங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பதிவிடுறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு உளுந்த முதல்ல எமரி போட்டுட்டு இதை கொண்டு வரதுக்கு பதினஞ்சு மணி நேரம் செலவாகும். அப்போ பதினஞ்சு மணி நேரம் செலவு பண்ணி நம்ம இந்த வேலையை பண்ணிட்டோம். சரிங்களா? நான் வருங்காலங்களில் இன்னமும் பல வீடியோக்கள் பதிவிடுறேன் இதை பற்றி. சரிங்களா? After fifteen hours we have made this video. Coming days I will show you, I will uploads more videos about black gram urad dal. Okay, thanks for watching. நீங்கள் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த மெஷின் தகவல் உங்களுக்கு வந்து வேணும்னா நம்ம நம்பர் கொடுப்போம், அதுக்கு வந்து கூப்பிடுங்க. சரிங்களா? If you need this machine, if you need this information about about this machine, we have given our number, so you can contact him. We will send all the details about this machine. உங்களுக்கு எல்லா தகவலையும் அனுப்பிச்சி விட்ருவோம். சரிங்களா? Thanks for watching. Agriculture is not a business, agriculture is a life. விவசாயம் என்பது தொழிலல்ல, விவசாயம் என்பது வாழ்வியல். பயிர்த்தொழில் என்பது தொழிலல்ல, பயிர்த்தொழில் என்பது வாழ்வியல். வேளாண்மை என்பது தொழிலல்ல, வேளாண்மை என்பது வாழ்வியல். நன்றி.